ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து எல்லாத்தையும் வந்து உங்ககிட்ட நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏன் இப்படியெல்லாம் வந்து நீ சொல்கிற, அவசியம் இல்லை அந்த மாதிரியெல்லாம் சொல்கிற அப்படின்னோடனே, ஆமாம், நான் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து உங்ககிட்ட இதெல்லாம் பேசணும் அப்படிங்கிற ஒரு அவசியத்தில் நான் இல்லை. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து பேசணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து எல்லாத்துலேயுமே முடிவெடுக்கணுமே தவிர, நம்மளுக்கு அதில் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க இவங்க நினைக்கிறாங்கலாம் நம்ம வந்து முடிவெடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம இப்போ பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதெல்லாம் வந்து செய்ய முடியுதோ அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு செய்வோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் போக போக உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் கிடைக்கிதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் அப்பா சொன்னாங்க, இது மாதிரி வந்து நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல நம்மளுக்கு வந்து எதையெல்லாம் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நம்மளுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக அமையும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு நான் சொன்னேன், நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு அதெல்லாம் வந்து புரியுது, புரியாமலாம் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து விருப்பமா விருப்பம் இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு எதுவும் வந்து சரியாக அமையாது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நாங்கள் நினைக்கல, எல்லாமே வந்து நல்ல விதமாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு தான் நாங்கள் வந்து எதையாக இருந்தாலும் வந்து நான் நினைக்கிறேன். ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள்லாம் வந்து போக போக உங்களுக்கு இதில் சரியான ஒரு பக்குவம் கிடைக்குதா இல்லையான்னு நீங்களாவே தெரிஞ்சுக்காம எதையும் பண்ணுறது தான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எங்களுக்கு இதுக்கு மேலே வந்து எதையும் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எங்களுக்கு இப்போதைக்கு யாரும் வந்து நம்ம சொல்லி அவங்களுக்கு இவங்களுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சரியாக வரணும் பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாதுமா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க தான், எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. உங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு தேவையான விஷயங்கள நாங்கள் கரெக்டாக இருந்துக்கிறோம், அவ்வளோதான் எங்களுக்கு ஒரு விஷயத்தில் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் பண்ணுறோம், எங்களுக்கு இதுக்கு மேலே வந்து எதுவும் வந்து சரியாக அமையலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாக நினைக்கிறது தானே தவிர எங்களுக்கு அதுல எல்லாம் வந்து பெருசாக வந்து ரொம்ப விருப்பம்லாம் கிடையாது, விருப்பம் இல்லாமலாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் விருப்பம் இருக்கோ இல்லையோ அதையெல்லாம் நம்ம வந்து சரி தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடந்துக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் உங்களுக்கு எதில் தேவையோ அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு இது பண்ணிக்கிட்டு சரியாக வந்து ஒரு விஷயத்த செய்யணும். சரியாக செய்யலை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள்ங்கிறது நம்மளுக்கு சரியாக இருக்காது அப்படின்னோடனே, நான் பார்த்துக்கிறேன், எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு எதெல்லாம் வந்து கிடைக்குதோ கிடைக்கலையோ அதை வந்து நீங்கள் தான் வந்து இது பண்ணணுமே தவிர அதை நான் வந்து சரி பண்ணிக்கணும் இல்லை அப்படிங்கிறத நான் வந்து நினச்சிக்கிட்டு இது பண்ணோன்னா அது சரியாக வராது. போக போக உங்களுக்கே வந்து எல்லாம் தெரியும். அதுக்கு மேலே நான் வந்து எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு எல்லாத்துலேயும் வந்து நம்ம சரி தவறுன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம். போக போக எல்லாமே அவங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் வந்து அவங்க இது பண்ணணுமோ அது அவங்களுக்கு புரியும் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், அதுக்கு தகுந்த விஷயத்தில் நம்ம வந்து இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது, போக போக அவங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. சரின்ட்டு அதுக்கப்புறம் நான் எதையும் வந்து சொல்லலை. சரி பார்த்துக்கலாம், நீங்கள் என்ன உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் செய்யுங்க, நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துட்டு முடிவெடுத்துக்குவோம். சரி தவறுங்கிறத தாண்டி நம்மளுக்கு அதெல்லாம் கரெக்டாக வருதா என்னங்கிறத நம்ம வந்து முடிவெடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு.